නම ශ්‍රීධරන් නම මම නම பேர் ஸ்ரீதரன் பேர் என்ன? என்ற பேர் பாவிச்சவர்.
ඔව්
என்ற பேர் பாவிச்சிருக்கிறார்.
කියන්න කාණි.
காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பேர் பாவிச்சிருக்கிறார் Sridharan.
Did he mention your name, honorable member?
නම මම නම பேர் ஸ்ரீதரன் பேர் என்ன? என்ற பேர் பாவிச்சவர். காணி பிரச்சனைக்கு லேண்டுக்கு என்ற பேர் பாவிச்சிருக்கிறார்.
அது இது மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழா அது மம நம மம மன மனம ஸ்ரீதர் மகே நம கரண் மில்லன்னு உனக்கே சொல்ல தெரியாது. பேர் என்னடா நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கள்ளன், இதுவும் ஒரு கள்ளன். நீ அவருக்கு சப்போர்ட் பண்ற இந்த முழு கள்ளல் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. நீங்கள் சும்மா அந்த குடுபிடிக்கிறோம் அது இது மம நம மம மம நம அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத உனக்கு சிங்களம் தெரியாடா தமிழாகாத தமிழ் தானே பிறந்த நீ. அது மம நம மம மன மனம ஸ்ரீதர் ஏண்டா கொள்றீங்க தமிழை? உங்களுக்கு தெரியும் சிங்களம் தெரியானா தமிழ காட்சி பாருங்க வந்தா பரவாயில்ல. சரி, நேர விடயத்துக்கு வருவோம். எங்கண்ட what you call this, உங்களுடைய வரவு செலவு திட்டத்தின் நேஷனல் சிட்டிசன் பட்ஜெட் என்று சொல்லி ஒரு சமரி உண்டு, ஒரு ப்ரோச்சர் ஒன்று தந்திருக்கிறீங்க. சரி, அதுல நான் விஷயத்துக்கு வாரேன். நேரம் என்னுடைய கலைக்கிறது நேரம் இல்லை, சிங்களத்துல ரெண்டு வசனத்தை சொல்லணும். சரிதானே? மொத்த செலவீனம், இந்த அரசாங்கத்தின் மொத்த செலவினம் 8980 பில்லியன். மொத்த செலவினம் 8980 பில்லியன். அந்த 8980ல 4495 பில்லியனை நீங்க கடனுக்கு கொடுக்குறீங்க. உங்களுடைய அரசு, அதாவது 8900ல 4485 கடன் கொடுக்குறீங்க. அந்த கடன்ல லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும் 2617 பில்லியன் லோன் இன்ட்ரெஸ்ட் மட்டும். லோன் முதல், அதாவது முதல் வந்து வேண்டிய லோனை கொடுக்கத்தானே வேணும், அது 1878 பில்லியன். இப்ப விளக்குது அவங்களுடைய அரசாங்கத்துடைய, அதாவது நீங்களே ஒரு பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா, உங்களுடைய காசு இல்ல வேண்டிய நீங்க களவெடுத்தது அவங்க களவெடுத்தது நீங்க அவங்க களவெடுத்ததுன்னு சொல்லுங்க, அவங்க நீங்க எல்லாருமா சேர்ந்து எடுத்த கடனை தான் கொடுக்குறீங்க. ஆகவே உங்களுடைய அரசாங்கத்தினுடைய செலவு, அதாவது கடன் கொடுக்கறத தவிர நாட்டை அபிவிருத்தி செய்யறது மொத்தமா அரசாங்கத்தின் மொத்த செலவினத்துல பாதி, அதை விட 4485 பில்லியன். சரி, 4485 பில்லியன் பெருக்கல் 1000 அவ்வளவு மில்லியன். அதுல வடக்கு மாகாணத்துக்கு இப்ப சாதாரணமாக 9 மாகாணம் இருக்கு, வடக்கு கிழக்கு 2 மாகாணம் இருக்கு. வடக்கு கிழக்கு இந்த 2 மாகாணத்துல இந்த 4485 மில்லியன்ல என்ன கொடுத்துருக்கிறீங்க? ஒன்றுமே கொடுக்கல. இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் 0.06 வீதம் 0.04 வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாகாணத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாநசபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்ல. உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல போய் கிரவுண்ட் கல் வச்சாங்க இருக்கிறோம். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது. நீ அங்க போய் புல்லு வச்சாலும் வரா. சும்மா சனத்தை கூட்டி கொண்டு அங்க மாங்க தோட்டம் வைக்க போறேன், தேங்காய் தோட்டம் வைக்க போறேன், சனத்தை ஏமாத்தாடா. உனக்கே ஒரு வசனத்துல மகே நம கரண்ட் பில் என்று சொல்ல தெரியாது. මගේ නම කරන්ට් බිල් என்று உனக்கே சொல்ல தெரியாது. பேருந்து என்னடா நீ அவனை அந்த அளவு அதுவும் ஒரு கள்ளன், இதுவும் ஒரு கள்ளன். நினைக்காத அவருக்கு சப்போர்ட் பண்றது முழு கள்ளன். இந்த முழு கள்ளன் முட்டாள்களால வடக்கு மாகாண சமூகத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்ற முடியாது. இந்த பட்ஜெட் தொடர்பான மிச்ச கதையில தெரியலாதே நான் இப்ப இந்த ஆறுதலா தமிழ்ல கதைக்கிறேன். இன்னொரு 3 நாள் நான் கதைக்கலாம் பட்ஜெட்ல ஆறுதலா கேட்போம். அடே சிங்களம் தெரியாண்டா செம்மறி தமிழாத தமிழீழ மண்ணை அவர்களாகவே கட்டி எழுப்புவார்கள். நீங்க ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம், அந்த ஆணியை நாங்க புடுங்குவோம். கடவாணிதான் அடுத்து பிச்சைக்கார அரசாங்கம் விடாப்பா. உங்களுடைய காசு இல்ல வேண்டிய අපි හොරුනේ, අපි වංචාකාරයෝනේ, අපි කුඩුකාරයෝනේ, අපි දෙන්නම්. அடே சுட்டாலும் பரவாயில்ல, செத்தாலும் பரவாயில்ல, இந்த மாவீரர் மாத்திரம் சொல்றேன், நான் கடைசி வரைக்கும் இந்த ஊழல்காரர் இல்லாம பண்ணா போக மாட்டேன். போய் கிரவுண்ட் கல் வச்சாக்கள் இருக்கிறேன். கல்லில தம்பி நீ போய் அங்க புல்லு வச்சாலும் கிரவுண்ட் வராது. இன்றைக்கு மாவீரர் மாதத்துல எங்களுடைய தமிழீழ தேச மண்ணுல எந்த பெரிய ஊழல் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு அடிக்கிறேன், டாக்குமெண்டோட ஆடிட் ரிப்போர்ட் அடிக்கிறேன். நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? இவ்வளவு ஊழல் பிடிக்க போறீங்களோ? இப்ப வளமையா நான் போன முறை பீச்சில் 0.06 வீதம், 0.04 வீதம் ஏதாவது வீதத்தை சொல்லுவோம்னு பார்த்தா இந்த முறை வடக்கு மாநிலத்துக்கு ஒன்றுமே கொடுக்க இல்லைடா. உங்களுக்கு தெரியும், மாநசபை தேர்தல் நீங்க வைக்க போறது இல்ல. உள்ளூராட்சி தேர்தலுக்கு சனத்துக்கு கொஞ்சம் காசை கொடுத்து கிரவுண்ட் நீங்கள் சில பேர் இதுல දෙමළ තේරෙන්නේ නැත්නම් සිංහල තේරෙන්නේ නැත්නම් මේ හරිද? இது தெரியாதடாப்பா போய் வாசியும் உதவி செய்து அந்த வாகனம் வேண்டாம், பஸ்ல போவேன், நடந்து போவேன், ட்ரெயின்ல போறேன்னு சொன்ன எங்களுடைய அதிமதிப்புக்குரிய என்பிபி உறுப்பினர்களுக்கு சைக்கிள் ஒன்றையும் வேண்டி கொடுங்க. ரெண்டாவது இந்த கிடக்குது ரிப்போர்ட். ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா. இந்தா கொண்டு வந்திருக்கேன் ஆதாரம். என்ன சுடுவீங்கள், என்ன பற்றுவீங்கள் சொல்லுங்க. நாளைக்கு நாமல் ராஜபக்ச தான் என்ன சுட்டு பரவாயில்ல. உங்களை முன்னுக்கு இருந்து சிரிச்சு கொண்டிருக்கிற கனவேர் தான். දැන් මේක අනුරාධපුර ගේ ගන්න නෙවෙයි නේ ගිහිලා ආතල් දෙන්න. ඉන්න කට.